எங்க ஊர் கமிதியிலே ஐயாயிரம் ஏக்கரில் சூடிய ஒளியில் மின்சாரம் தயாரிக்கிற பூங்காமை அமைத்திருக்கிற பெருந்தகை முதன்மை பணக்காரர் ஐயா தானி நாலாயிரம் ஏக்கரை எடுத்து கொடுத்த பெருமகள் ஜெயலலிதா என் சொந்த ஊர்ல நாலாயிரத்தி கோடி தான் முதலீடு செஞ்சிருக்கார் அந்த பணம் அரசு இல்லையா என்ன தெரியுமா ஏழு மத்த மாநிலங்களில் ஐந்து ஐந்து ரூபாய்க்கு ஓரளவு மின்சாரம் கொள்கிற நிலமையில் ஐந்து ஐந்து ரூபாய்க்கு தான் கொடுக்கிறார் இந்த நாட்டின் நிலத்தை கொடுத்து நிலத்தடி கொள்ளலாம் என்ற அனுமதியை கொடுத்து கொடுத்து எல்லாம் ஒரு யூனிட் மின்சாரம் ஏழு ரூபாய்க்கு எடுத்துக்கொள்கிறோம் ஒப்பந்தப்பட்ட உனக்கு மின்துறையில எவ்வளவு கோடி எவ்வளவு லட்சம் இழப்பீடு தெரியுமா ஒரு லட்சத்தி முப்பதனாயிரம் கோடிக்கு மேல இழப்பிடுது மின் கட்டணம் உயருது சொத்து வரி உயருதுன்னா நீ இல்ல நீ வாழ்ந்துக நீ அனல் மின்சாரத்தை போடு அணு உலை மின்சாரத்தை போடு நிலக்கரி ஏடு ஆனால் ஒரு நாள் வாழ்வதற்கு இடம் இல்லை என்று வரும்போது எங்களை தேடு நான் என்ன உலர் சாம்பல் உலர் சாம்பலினுடைய நீ தே சும்மா போகும்போது நீ காற்றை சுவாசிக்கவில்லை என் உடன் பிறந்தவனே கந்தக தூசியை கந்தக தூசியை சுவாசிக்கிறாய் காரு வெளியிடுகிற நச்சு புகையை கட்டுப்படுத்த ஆறு மரம் தேவை எத்தனை லட்சம் கார் ஓடுது எவ்வளவு மரம் வைத்திருக்கிறாய் ஒரு மனிதனுக்கு நானூத்தி இருபத்தி ரெண்டு மரம் தேவை நீ எவ்வளவு மரம் வச்சிருக்காய் உன் நாடே சொல்லுது இருபத்தி மரந்தா ஒரு மனிதனுக்கு இருக்கு இருக்கா யோசிச்சு பாத்துக்க நீ இருக்கா இருக்கா அப்புறம் நுரையில் தொற்று மூச்சு திணறல் தோல் நோய் எல்லாம் வரதுனா எப்படி வராம இருக்கும் எப்படி வராம இருக்கும் இங்க கருத்து சொல்ற யாராவது வீடு வீடுக்கு போய் ஓட்டு கேட்கிற பெருமக்களே வீடு வீடுக்கு போய் அங்கே வாழ்கிற என் மக்கள் எடுத்து கேளுங்கள் அனல் மின்சாரத்தை பெருக்க வேண்டுமா அந்த நீட்டிப்பு வேணவன் அவன்கிட்ட கேளு ஒவ்வொருத்தரும் அவனுக்கு வீட்டு போய் கேளு ஆமாங்க எங்களுக்கு வேணுங்க எங்களுக்கு உயிரை விட வாழ்ற இடத்தை விட காற்றை விட நீரை விட எல்லாத்தை விட வேலை சம்பளம் தருகிற வேலைதான் முக்கியம் என்றால் ஒரு பேச்சும் கிடையாது நீங்க தாராளமா அனல் மின்சார நிலையத்தை நீட்டிங்க வாலிய கண்டிங்க நல்லா செய்ய நல்லா செய்ய இந்த கருத்து கேட்கிற பெருமக்கள் இந்த கருத்து வேணுங்கிற சொல்ற பெருமக்கள் உங்களை கஞ்சி கேட்டுக்கிறேன் ஆனல் மின்சார விரிவாக்கத்திற்கு பக்கத்தில் உங்கள் வீடை கட்டி வாழுங்கள் எங்களுக்கு எந்த எதிர்கருத்தும் இல்லை